தற்கூரினா அவங்க என்ன நினைக்கணும்? இது தானா இண்டிபெண்டா வந்து நிக்குது, நானே என்னோட ஐடென்டிட்டின்னு இது சொல்லிக்குது, அப்ப இதுக்கு எவ்வளோ கெத்து இருக்கணும். இங்க நான் என்ன பண்றேன்னு பேசுடா, எதுக்குடா பின்னாடிலாம் போய் தேடுற அப்படின்னு நான் இப்பெல்லாம் நான் சொல்லவே வேணாம், என்னை பார்த்தாவே பயம் வந்துடும். சிங்கத்தையே அடக்குன நீ, காலமாட அடக்குன நீ, நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? நெயில் பாலிஷ் போட்டுன்னு இருக்க. அது கேட்க எவ்வளோ நல்லாவா இருக்கு? அசிங்கமா இருக்கு. நீங்க ஓட்டுக்கு மட்டும்தான் அந்த எலெக்ஷன் பூத்துக்கு போவீங்கன்னாலும் வீட்டுல இருந்து ஒரு பெண் என்ன பண்ணலாம்? பொலிட்டிக்கலி அவேரா, பொலிட்டிக்கலி கனெக்டடா, பொலிட்டிக்கலி ஆக்டிவா ஒரு பெண் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஒரு அடிமையா இருந்து ஜெயிச்சது போதும், இனிமே ஆளுமையோடு ஜெயிக்கிறதுக்கு பெண்கள் பழகணும். எங்க பாட்டி தான் அத்தனை கல்யாணம் பண்ணாங்க, அத்தனை பிரசவம் பார்த்தாங்க, எங்க பாட்டி சொன்னா கரெக்டா இருக்கும், எங்க தாத்தா சொன்னா கூட கரெக்டா இருக்கும்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. ஆனா பாட்டி கரெக்டா சொல்லுவாங்கன்னு நீங்க சொல்லுவீங்க. ஏன்னா naturally woman is a leader. நம்ம மற்ற விஷயத்துல பெண்கள் ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸ் ஆஃப் நேச்சர்னு சொல்றோம். அந்த ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸ் ஆஃப் நேச்சர் நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க? அது கையில காலில் எல்லா இடத்துலையும் விலங்கு போட்டு மாட்டி வச்சிருக்கிறீங்க. எதுக்கு மாட்டி வச்சிருக்கிறீங்க? அதுதாங்க அழகு அப்படின்னு சொல்றாங்க. சரி, அந்த அழகு தான் எப்படி அது அழகுன்னு வந்துச்சுன்னு சொல்லுங்களேன். ஆப்பிரிக்காவுக்கு போனீங்கன்னா இந்த வாயில ஒரு பெரிய தட்டு போட்டுப்பாங்க. இது உள்ள ஒரு பெரிய தட்டு. அவங்க ஊர்ல அதான் அழகு. நம்ம போட்டுப்போமா? அந்த பொண்ணுக்கு ஏன் அதை போட்டு விட்டுருக்காங்க? அதான் அழகுன்னு அந்த பொண்ணை ஏன் நம்ப வச்சிருக்காங்க? ஏன்னா அந்த பொண்ணு கிஸ்ஸே கொடுக்க முடியாது. இப்போ இவ்வளோ பெரிய தட்டு வச்சுன்னு எப்படி மேடம் கிஸ் கொடுப்பா? கிஸ் கொடுக்க முடியாது. அப்போ என்ன ஆகும்? அப்போ சின்ன வயசுல எந்த பையனையும் கிஸ்ஸே கொடுக்க மாட்டா. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அந்த பொண்ணு யார் நிறைய ஒட்டகம் கொடுக்குறாங்களோ அந்த ஆளுக்கு இந்த பொண்ணை வித்துருவாங்க. அந்த ஆளையும் இந்த பொண்ணு கிஸ் கொடுக்காது. கரெக்டா? அப்போ அந்த பொண்ணை எப்படி கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க? அவள் செக்ஷுவாலிட்டியை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அவளுக்கு எதுவுமே தெரியாது. அவளை கொடுத்தா பொண்ணா கொடுத்தா மாடு கொடுப்பாங்க, ஒட்டகம் கொடுப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணுறது யாரு? அந்த பொண்ணோட அப்பா. இது போய் குடும்பம் நடத்திட்டு வந்துடுது. இதுக்கு தெரியுதா நம்மளை ஏமாத்துறாங்கன்னு? தெரியல. தட்டு மட்டும் அழகாக வச்சுக்குது அது. கரெக்டா? பர்மாவுக்கு போனீங்கன்னா ரோ ரோவா கழுத்தில் கட்டி செயின் போட்டுட்டு இருப்பாங்க. கழுத்து ஃபுல்லாக அந்த பொண்ணுக்கு ரிங் ரிங்காக மாட்டி விட்டுருப்பாங்க. நீளமான கழுத்து தாம்மா ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு மாட்டிக்கும். எதுக்காக மாட்டுறோம்? இது வலிக்குதே, இது போட்டு நீ எலும்பெல்லாம் வீக்காதே, கொஞ்சம் கழட்டி தான் வைக்கிறேனே, அழகா இருக்குமா போட்டுக்கோன்னா போட்டுக்கோ அந்த பொண்ணு. எதை வச்சு அந்த பொண்ணை ஏமாத்துறாங்க? நீளமான கழுத்து தாமா அழகுன்னா அது நீளமா வச்சுக்குது. சைனால இருக்க பொண்ணுக்கு லோட்டஸ் ஃபீட்டு தான் அழகா. லோட்டஸ் ஃபீட் எப்படி தெரியுமா பண்ணுவாங்க? பிறந்த உடனே அந்த க குழந்தையோட காலை பேண்டேஜ் போட்டு கட்டி விட்டுருவாங்க. இப்படி வச்சுப்பாங்க, சூம்பிடும் அந்த காலு. இந்த சூம்பின காலோட அந்த பொண்ணு எங்கேயாவது நடந்து போகுமா? எங்கேயாவது ஓடி போக முடியுமா? யாரோ அடிச்சா உதைக்க முடியுமா? எதாவது பண்ண முடியுமா? இப்படி தான் நிற்கணும் அந்த பொண்ணு. இப்படி ஒரு பொண்ணுக்கு கால் சின்னதாக இருந்தால் அழகுன்னு சொல்லிட்டாங்க. அந்த சின்ன கால்களால் அந்த பொண்ணு இழந்தது என்ன? Her mobility. அவளுக்கு தெரியுதா? தெரியல. என் கால் இவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமான்னு ரசிச்சுனே இருக்கிறா. ஒரு பெரிய யானையை கோயில் வாசல்ல பிச்சை எடுக்க வச்ச மாதிரி ஒரு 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 காலத்துல நீ என்ன ஓட்டிருந்த? சிங்கம் ஓட்டின்னு இருந்த.
சிங்கத்தையே அடக்குன நீ, காளமாடு அடக்குன நீ, நீ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க? நெயில் பாலிஷ் போட்டுன்னு இருக்க. அது கேட்க எவ்வளோ நல்லாவா இருக்கு? அசிங்கமா இருக்கு. ஏன்னா இதுதான் அழகு. அப்போ அழகுன்னு அவங்க சொல்றதெல்லாம் என்ன? அப்போ ஒரு ஒரு முஸ்லீம் கண்ட்ரியில் போய் ஒரு முஸ்லீம் பொண்ணு பொண்ணுகிட்ட எதுமா அழகுன்னு கேட்டால் அந்த பொண்ணு என்ன சொல்லும்? அழகழகான பர்தா போட்டுக்கிட்டா அழகு. அந்த பர்தா கூட லைட்டாக ஐ மேக்கப் போட்டு கலர் கலராக லிப்ஸ்டிக் போட்டால் அதாங்க அழகுன்னு சொல்லும் அது. அதுக்காக நீ எதை இழந்த? எல்லாத்தையும் இழந்த. உனக்கு தெரியுதா? தெரியல, சொல்லியே கொடுக்கல, இப்போதான் யோசிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ இந்திய பெண்கள் எதை இழந்தாங்க? இந்த அழகு உணர்ச்சிக்காக இல்லை இந்த அடிமை ஸ்டேட்டஸ்னால பெண்கள் எதை எதெல்லாம் இழந்தாங்க? They lost their identity. இப்போ நான் தைரியமாக நான் தற்கூரின்னு சொல்கிறேன்ல, ஏன்னா என் பேருக்கு பின்னாடி எங்கள் அப்பா பேர் கிடையாது. உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாங்கன்னா நான் தாங்க வீட்டுக்காரேன்னு சொல்லிடுவாங்க. கரெக்ட்? ஏன் அந்த கேள்வி கேட்குறாங்க? என்ன உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்ன கேட்டால் எனக்கு பிடிக்காது. இப்போல்லாம் என்னை யாரும் கேட்கறது இல்லை. ஏன் கேட்கக்கூடாது அந்த கேள்வியை? நான் என்ன பண்ணுறேன்னு பேசுடா, எதுக்குடா பின்னாடிலாம் போய் தேடுற அப்படின்னு நான் இப்போல்லாம் நான் சொல்லவே வேணாம், என்னை பார்த்தாவே பயம் வந்துடும். But that is the status that every woman should have. Why? That is the original state. அதான் அந்த ஒரிஜினல் நேச்சரில் இருக்கிற ஆர்டர். அதுதான் அந்த ஆர்டரை நம்ம டிசார்டர் பண்ணி வச்சிருக்கிறோம். அது திரும்ப அந்த ஆர்டர் கொண்டு வரணும்னா நம்ம கரெக்டான பொலிட்டிக்கல் கிளைமேட்டை நம்ம தான் உருவாக்கணும். அப்போ நல்ல பொலிட்டிக்கல் கிளைமேட்டை ஒரு உமன், தனி பெண், ஒரு கிராமத்தில் இருக்க பெண் நல்ல பொலிட்டிக்கல் கிளைமேட்டை எப்படி உருவாக்க முடியும்? You choose properly, you choose wisely, you choose intelligently. Intelligent சாய்ஸ்னா என்ன? எது எனக்கு நல்லது, எது என் குடும்பத்துக்கு நல்லது, எது என் சமுதாயத்துக்கு நல்லது, எது எங்கள் தாத்தாக்கு நல்லதெல்லாம் இல்லை, எது எனக்கு நல்லது, எது எனக்கு நல்லது, என்னோட இந்த அஞ்சு அடுத்த அஞ்சு வருஷம் பிரச்சனைகளுக்கு நீ என்ன பண்ண போற, எனக்கு வேண்டியதெல்லாம் நீ கொடுப்பியா? இப்படி தானே பெண்கள் நெகோஷியேட் பண்ணுறாங்க. எப்படி தாலிக்கு தங்கம் வந்தது தமிழ்நாட்டில்? எப்படி ஸ்கூல் பசங்களுக்கு சைக்கிள் வந்தது? பெண்கள் நெகோஷியேட் பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்க, தெருவில் தொடப்பு கட்டை போய் உட்காந்துக்கிறாங்க, குடத்தை எடுத்துன்னு போய் ரோட்டில் உட்காந்துடுறாங்க. இப்படி பெண்கள் உட்காரும் போது ஐயோ இவங்களெல்லாம் கொஞ்சம் அனுப்பிடலாம், கேட்கறத கொடுத்துடலாம், கேட்கறத கொடுத்துடலாம்னு சொல்லி தான் பாலிடிக்ஸ் இங்கே சேஞ்ச் ஆகுது. இப்போ தெருவில் போய் குடத்தை வச்சுட்டு சண்டை போடுற பெண்கள் எந்த மாதிரி பெண்களாக இருக்கிறாங்க? நம்மெல்லாம் போய் தெருவில் உட்காந்து குடத்தோட உட்காடுறோமா? யார் உட்காடுறா? எதுவுமே இல்லாத விளிம்பு நிலையில இருக்கிற பெண்கள் மான அவமானம் பக்கம் போய் உட்காடுறாங்க. நாமெல்லாம் என்ன பண்றோம்? வீட்டில் உட்காந்துன்னு டெலி சீரியல் பார்த்துட்டு, நெயில் பாலிஷ் போட்டுட்டு, ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு, காஃபி வாங்கி குடிச்சிட்டு தண்டமாக உட்காந்துட்டு இருக்கோன்றது அது ஒரு நல்ல கைண்ட் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸா? அப்படி இருக்கிற பெண்கள் தன்னை பற்றி என்ன யோசிக்கணும்? நமக்கு இருக்கிற அபாரமான ஆற்றலை நம்ம வீணாகிட்டு இருக்கோம், ஒரு பெரிய நேச்சுரல் பவரை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்ன்ற அந்த குற்ற உணர்ச்சியாவது பெண்களுக்கு கொஞ்சமாவது வரணும். அவங்கள குற்றப்படுத்துறதுக்காக இது சொல்லலை. எதுக்காக சொல்கிறோம்? ப்ளீஸ் பார்ட்டிசிபேட் இந்த மாஸ் மூவ்மெண்ட். இந்த கல்ச்சர் மாறணும்னா, இவ்வளோ சிவிலைசேஷனல் சேஞ்ச் வரணும்னா, எங்களை என்னவோ ஒரு மெக்கோலே வந்துட்டு பண்றாரு போறாருன்னா இங்கே உட்காந்து சாப்பிட்டு இருக்கிற நீங்க என்ன பண்றீங்க? இந்த ஆண்களை கேட்கணும்ல, இத்தனை வருஷமா நீ என்னையா பண்ணேன்னு கேட்கணும்ல. இப்போ பெண்களை கேட்கணும்ல, இனிமே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சு இல்லம்மா, நீ ஆணுக்கு ஈக்குவல் ஆயிட்டல, இப்போ நீ என்ன பண்ற?
நீ ஏதோ தான் ஏடா கூட பண்ணனா that's not good. அப்போ பார்ட்டிசிபேட் இன் this game அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ உமன் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும்? நீங்கள் எலெக்ஷன்லேயே நிற்க விரும்பலனாலும், நீங்கள் ஓட்டுக்கு மட்டும்தான் அந்த எலெக்ஷன் பூத்துக்கு போவீங்கன்னாலும், வீட்டில இருந்து ஒரு பெண் என்ன பண்ணலாம்? பொலிட்டிக்கலி அவேரா, பொலிட்டிக்கலி கனெக்டடா, பொலிட்டிக்கலி ஆக்டிவா ஒரு பெண் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? என்ன நடக்குது, நாட்டு நடப்பு என்ன? வெறும் டெலிசீரியல் பார்க்காம, கொரியன் சீரீஸ் பார்க்காம, ஜஸ்ட்டு எனக்கான கனவு கா காதலன் எப்போ வருவான்ற கனவுகள் இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் என்ன நடக்குது, எனக்கு என்ன வேணும், என் பிள்ளைக்கு என்ன வேணும், என் சூழ்நிலைக்கு என்ன வேணுன்ற அவேர்னஸ் பெண்களுக்கு இருக்கணும். பொலிட்டிக்கலி ஸ்ட்ராங்காக யோசிக்கிறதுக்கு, பேசுறதுக்கு கொஞ்சம் துணியணும். யாராவது நம்மளை அடக்க ட்ரை பண்ணாங்கன்னா, நீ எல்லாம் பொம்பளை, நீ பேசாம வாய மூடுன்னு சொன்னால் என்ன சொல்லணும்? யாரை பார்த்து அப்படின்னாவே அவங்க நிறுத்திடணும். எக்ஸ்பிளனேஷனே கொடுக்கக்கூடாது. எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற இடத்துல நம்ம இருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? நம்ம இன்னும் அந்த இடத்துக்கே வரலன்னு அர்த்தம். நம்மளை பார்த்தோன்னே அவங்களுக்கு செல்ஃப் எவிடென்ட் ட்ரூத்தா இது தற்கூரின்னு தெரியணும். தற்கூரினா அவங்க என்ன நினைக்கணும்? இது தானா இண்டிபெண்டா வந்து நிக்குது, நானே என்னோட ஐடென்டிட்டின்னு இது சொல்லிக்குது, அப்போ இதுக்கு எவ்வளோ கெத்து இருக்கணும், இதுகிட்ட பேசினா வாங்கி கட்டிப்போம், கம்முன்னு போயிடலான்னு எதிராளி நினைக்கணும்னா, இந்த மாற்றம் எல்லா பெண்கள்கிட்டும் வரணும்னா பெண்கள் அவங்களுக்கு உள்ள இருக்கிற அந்த சுயமரியாதையை கொஞ்சம் தட்டி எழுப்பணும். ஒரு அடிமையா இருந்து ஜெயிச்சது போதும், இனிமே ஆளுமையோடு ஜெயிக்கிறதுக்கு பெண்கள் பழகணும். அந்த காலம் அப்படி, அந்த சூழ்நிலை அப்படி, அப்போ மனசு நமக்கு அப்படி இருந்தது, அது ஓகே. இன்னைக்கு நமக்கு சமூக நீதி வந்துருச்சு, சமத்துவம் வந்துருச்சு, எல்லாரும் ஈக்குவல்னு சொல்றோம். சட்டப்படி எல்லாரும் சமமானவர்கள். ஆணுக்கு என்ன வருமானமோ அதே தான் பெண்ணுக்கும் இருக்கு. ஆனா நான் பொம்பளைங்கன்னு சொன்னா அது நியாயமா? அப்போ ஆணுக்கு என்ன சோஷியல் ரோல் இருக்கோ அதையும் பெண்கள் எடுத்து செய்தாதான் நமக்கு நன்மையோ இல்லையோ அடுத்த வர தலைமுறைக்கு அது ஒரு முதலீடு. அந்த முதலீடு செய்யாம நம்ம சாப்பிட்டு தூக்கி செத்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நன்மையா தீமையா? ஒரு பெரிய இழப்பு. உங்ககிட்ட அவ்வளோ பெரிய சக்தி இருந்தது, நீ வேஸ்ட் பண்ணிட்டியா, உனக்கு அவ்வளோ பெரிய சொத்து இருந்தது, அது தண்டமாக்கிட்டியா அப்படின்ற அர்த்தத்துல தான் நம்ம அதை யோசிக்கிறோம். ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த three invisible hands, there is a time, there is a context and there is your mind. இந்த மூணு சேர்ந்து வரும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லான பவர்ஃபுல்லான திங்ஸை நம்மளால் கிரியேட் பண்ண முடியும். அதுக்கான அவேர்னஸ் நமக்கு எப்பயாவது ஒரு டைமில் யாராவது ஒருத்தவங்க கொடுப்பாங்க. ஒரே ஆள் கூட கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் நிறைய விதமான அவேர்னஸஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த எவ்ரி லேர்னிங் மூமெண்ட்டுக்கும் நம்ம வெயிட் பண்ணி அதை ரிசீவ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா, நீங்கள் டிரான்ஸ்மிட் கூட பண்ண வேண்டாம், குறைந்தபட்சம் ரிசீவ் ஆகுது பண்ணீங்கன்னா together we can build a very beautiful world.
ஆணும் பெண்ணும் வந்து சமமா வந்து சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. எவ்வளவு பேர் வந்து இப்ப ஆக்சுவலா வந்து இந்தியால வந்து பதினைந்தாயிரத்துக்கு மேல சம்பாதிக்கிறவங்க வந்து இருபது சதவீதம் தான். ஒரு புள்ளிவிவரம் சொல்லுங்க. அந்த இருபது சதவீதத்துல பதினைந்தாயிரத்துக்கு மேல சம்பாதிக்கிற பெண்கள் எத்தனை சதவீதம் இருப்பாங்க? ஹார்ட்லி டென் பர்சன்ட் தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இங்க வந்து பொருளாதார வேற்றுமைகள் இவ்வளவு இருக்கு. பதினைந்தாயிரத்துக்கு மேல சம்பாதிக்கிற பெண்கள் வந்து இந்திய அளவிலேயே வந்து ரெண்டு சதவீதம் பேர் தான் இருக்காங்க. ஸோ பொருளாதாரத்தை வந்து இவ்வளவு டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால தான் அரசும் வந்து அவங்களுக்கு வந்து உரிமை தொகையை கொடுக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி அது வந்து ஆண் ச- பெண் சமத்துவம் அப்படின்றது possible?
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது உண்மை. நான் வந்து I am coming from a privilege position.
அப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒரு சயின்டிஃபிக்காகவும் ஒரு தியரிட்டிஷியனாகவும் நான் சொல்கிறேன், ரியல் லைஃப்பில் கிராஸ் ரூட் லெவலில் அது அப்ளிகபிளாக இல்லாமல் இருக்கலாம். அதுதான் நம்ம ஜேர்னியே. ஒரு நாள் அது நடைமுறைக்கும் சாத்தியப்படணும். அதற்கு இப்போ நம்ம என்ன செய்யணுன்ற ரோட் மேப்பை தான் நம்ம கிரியேட் பண்ணுறோம். எப்பவுமே ஒரு பொசிஷன் ஆஃப் ப்ரிவிலேஜ்லேருந்து ஒரு அண்டர் ப்ரிவிலேஜுக்கு பவரோ இன்ஃபர்மேஷனோ கம்பேஷனோ டிரான்ஸ்மிட் ஆகும்ல சார். அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல தான் நம்ம இருக்கிறோம், எண்டு பாயிண்ட்டுக்கு நம்ம போகல. But that is the beauty of the journey. Together we start.
பாலிடிக்ஸ்க்காக விமனா, விமனுக்காக politics. Although women play major role in the political decision, அந்த பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ், அந்த லீடர்ஷிப்ல இருக்கிறது எப்பவுமே மேனா தானே இருக்காங்க. Not just politics, ஒரு ஆர்கனைசேஷன் எடுத்துக்கலாம், ஒரு கார்பரேட் ஸ்ட்ரக்சர் எடுத்துக்கலாம். நிறைய லேடிஸ் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, சிஇஓ பார்த்தீங்கன்னா ஆம்பளை தான் இருக்காங்க. ஸோ எப்பவுமே அந்த டாப் கேட்டகரியில வந்து மென் இருக்கும்போது, how easy is it for women to play this?
ரெண்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த பயாலஜிக்கல் ட்ரூத்ஸும் நம்ம கொஞ்சம் பேசுவோம். ஆல்வேஸ் இப்போ உங்கள் வீட்டில் யார் சிறந்த லீடர், உங்களுக்கு தெரிஞ்சதுலேயே சிறந்த லீடர் யாருன்னா நீங்கள் பெரிய தேசிய தலைவர்கள் சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லீடர் நீங்கள் யோசிச்சா உங்கள் பாட்டியாக தான் இருக்கும். எங்கள் பாட்டி தான் அத்தனை கல்யாணம் பண்ணாங்க, அத்தனை பிரசவம் பார்த்தாங்க, எங்கள் பாட்டி சொன்னால் கரெக்டாக இருக்கும், எங்கள் தாத்தா சொன்னால் கூட கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஆனால் பாட்டி கரெக்டாக சொல்லுவாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா naturally woman is a leader. Her role as a mother makes her a leader. The same role of a mother makes her dependent and vulnerable. The more children she has or more vulnerable her children, the woman cannot go to the forefront and lead because that's not how biology works. நீங்கள் ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஹேண்டிகேப்டு, அடுத்த குழந்தை பார்த்தீங்கன்னா இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு ஹேண்டிகேப்டு. அப்போ அத்தனை குழந்தை, நம்ம நிறைய குழந்தை பெற்றுக்கணும்னு வேற இப்போ சொல்கிறோம். அப்போ அத்தனை பெண்களும் அந்த by nature of their delivery and lactation and after care, child கேர்ன்றது invisible labour தானே. அது அவ்வளோ எக்ஸ்பென்சிவான லேபர். ஒரு மணி நேரத்துக்கு உங்கள் குழந்தைய யார்ட்டா கொடுத்து பாருங்களேன், யாரும் வச்சுக்க மாட்டாங்க. அப்போ அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுன்றது high intensive, very attentive, very focused, டைரக்டாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். திடீர்னு திரும்புறதுக்குள்ளே ஏதாவது பண்ணிடும். அது அவ்வளோ அட்டென்டிவாக இருக்கணும்னா அந்த ஜாபுக்கு சம்பளம் கிடையாது. சம்பளம் கொடுக்குற இடத்துல பர் ஹவர் மீட்டர் போட்டு வாங்கிடுவாங்க. It's expensive. அப்போ எது பெரிய முக்கியமான வேலை? இந்த உமன் வந்து அந்த உமனுக்கான ஸ்பெஷல் நீடை ஃபுல்ஃபில் பண்ணுமா, இல்லை மேல் வேர்ல்டில் போய் ஜெயிச்சு நான் ஆம்பளைக்கும் ஈக்குவல்னு ப்ரூவ் பண்ணுமா? எது பெருசு? ஒரு உமன் வந்து மேல் வேர்ல்டில் போய் ஜெயிச்சு காட்டணும்னு எதிர்பார்க்கறதே அநியாயம். ஏன் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அவன் உமன் வேலையை செய்யட்டும், அதுக்கு தானே நேச்சர் மேனுன்னு ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்குது. மேன் வேலையை மேன் செய்யட்டும், அவனுக்கு செய்ய தெரியலப்போ நம்ம ரீடைரக்ட் பண்ணுவோம். But he is expected to do it. That is his job. Why was male evolved in nature? Because there was a role that was vacant. Woman couldn't do two roles. ஆனால் உமன் பிரெயினில் இருக்கிற ஈஸ்ட்ரஜன் தான் மியூட்டேட் ஆகி டெஸ்டோஸ்டிரான் ஆயிருக்கு. அது டெஸ்டோஸ்டிரான் தான் ஆயிடுச்சு இல்லை, டெஸ்டோஸ்டிரான் கொண்டான வேலையை செய்யணும்ல, திரும்ப அது ஈஸ்ட்ரஜன் ஆக்கி வைக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? We are reversing nature. So women ஏன் the best leadership மென்னை சூஸ் பண்ணுறாங்க on screen, in real life, in politics?
மென் எப்போவுமே ஏன் the best leader choose பண்ணுறாங்கன்னா, என் ஃபைட்டை நீ ஃபைட் பண்ணு, நான் வேற ஃபைட்டில் இருக்கேன், என்னால் அதில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, என் சார்பாக தான் நீ ஆடுறேன்றதுக்கு தான் ஒரு ஆளை சூஸ் பண்ணுறாங்க. நான் உன்னை சூஸ் பண்ண பிறகு நீ ஒழுங்கா ஆடலையா, என்ன இது தத்தியா சூஸ் பண்ணியிருக்கேன் நானுன்ற அந்த சுச்சுவேஷனில் விமன் கெட் வெரி ஆங்க்ரி. நான் என் ரோலுக்கு தானே உன்னை சூஸ் பண்ணியிருக்கேன், நீ என்ன எங்கேயோ கேம் ஆடிட்டு இருக்கேன்னு கோச்சுப்பாங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ் வீட்டில் வரதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஒய்ஃப் வந்து எனக்காக ஃபைட் பண்ணுறாருன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவர் யாருக்கோ ஃபைட் பண்ணால் அந்த லேடிக்கு செம்ம கோவம் வரும். அவரோட சொந்த பிள்ளைக்கு ஃபைட் பண்ணால் கூட அந்த லேடி கோச்சுப்பாங்க. எனக்கான ஆள் தானே நீ, அதுக்கான ஒரு வேர்டு வச்சிருப்பாங்க, நீ ஒரு ஆம்பளையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ மென் என்ன நினச்சிப்பாங்க உடனே, அப்போ இவ வந்து என்னோட செக்ஷுவாலிட்டியை கொஷின் பண்ணிட்டாளா அப்படின்னு. அவங்க அதை கொஷின் பண்ணல, அவங்க எதை கேட்குறாங்க, are you my man, are you being my man அப்படின்னு கேட்குறாங்க. Why should he be her man? Because she cannot be her own man, she is busy being the mother. அப்போ அந்த ரோலுக்கு தான் she is finding, அந்த வேக்கன்ட் ஸ்பேஸுக்கு தான் she is fulfilling with மேன்ன்றதை மென் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா it can be beautiful relationship. ஆனால் எங்கே கன்ஃபியூஷன் வருதுன்னா, இதுக்கு முன்னாடி இது ஒரு மேல் சென்ட்ரிக் வேர்ல்டு இல்லை. அந்த மேல் சென்ட்ரிக் வேர்ல்டில் என்ன சொல்லி கொடுத்துட்டோம் தப்பா பாய்ஸுக்குன்னா, நீ சும்மா ஜாலியாக இருடா தனி காட்டு ராஜா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம். அந்த மேல் சென்ட்ரிக் வேர்ல்டு எங்கேருந்து வந்தது, இந்த தாட்ஸ் எங்கேருந்து வந்ததுன்னா, அந்த காலத்துல இருந்த மேல் சென்ட்ரிக் ரிலீஜன்லேருந்து வந்தது. எதெல்லாம் மேல் சென்ட்ரிக் ரிலீஜன் சொல்லுங்க பார்க்கலாம். Except Hinduism, every religion is male centric. All heathen religion are female centric. Hinduism is a heathen religion. ஹீத்தன்னா வயலும் வயல் சார்ந்த இடத்திலும், பேகன் ரிலீஜன், காட்டு மனிதர்கள் செய்கிற ரிலீஜன். அப்போ காட்டு ரிலீஜன்ல நீங்க போய் தேடி பாருங்க, எப்பவுமே பெண் தான் சாமி, பெண்ணுக்கு தான் மாலை போட்டு, பெண்ணுக்கு தான் பூஜை போட்டு, பெண்ணுக்கு தான் கடா வெட்டுவாங்க. ஆணுக்கெல்லாம் கடா ஆண்லாம் ஆக்சுவலி கொஞ்சம் வெஜிடேரியன் சாமியா இருக்கும். முனீஸ்வரன்னா வெஜிடேரியன் சாமி இல்லை. ஏன் முனீஸ்வரன் வெஜிடேரியன் சாமி? ஏன்னா Muneeswaran is originally Jain god. ஜெயின்லாம் மேல் மேல் சென்ட்ரிக்கா ஃபீமேல் சென்ட்ரிக்கா? மேல் சென்ட்ரிக். அப்போ ஃபைட் யாருக்கு யாருக்கும் நடக்கணும்? மேல் சென்ட்ரிக்கும் ஃபீமேல் சென்ட்ரிக்கும் நடக்கணும்ல. ஆனால் இந்தியாவில் யாருக்கு யாருக்கு ஃபைட் நடக்குது? ஹிந்துயிசமை மேல் சென்ட்ரிக்காக பார்க்குறாங்க. யோ நீ யார் யார் மெயில், அது எங்களுதுயா, நாங்கள் ஒரிஜினல் ஓனர் அதுக்கு. கரெக்ட். இப்போ பார்வதி போய் மண்ணை பிடிச்சி, இல்லை அது பேர் என்னது, மஞ்சள் பிடிச்சி பிள்ளையாரை உருவாக்குறாங்கன்னா அது என்ன குறிக்குது? What does it mean? She is the owner, she is creating on her own. யாரும் வந்து மந்திரம்லாம் ஓதலை, யாரும் வேதம்லாம் சொல்லித்தரல, யாருமே இல்லைங்க. அந்த பொண்ணும் அந்த மண்ணும் தான் இருக்குது, அது கிரியேட் பண்ணிடுச்சு, அது ஒரு சாமி அப்படின்னா அது எதை குறிக்குது? அந்த காலத்தில் women were actually the owners of their own property. They created things on their own. They didn't have to explain anything to anybody. If she created it, it existed. அவ்வளோதான். It was given the legitimacy.
இதுக்கு மேலே கொண்டாந்து ஒரு புத்திசமு, ஒரு ஜெயினிசமு, ஒரு ஆசீவகம், ஒரு இஸ்லாம், ஒரு கிறிஸ்டியானிட்டியை போட்டிங்கன்னா பையன்னு இறங்கிடுது. ஆனால் தோண்டி எடுத்தால் என்ன வரும்? It was woman centric religion. We go back to that, not because no we are woman chauvinistic, because this is the natural design, natural order of the world. இந்த வேர்ல்டில் முக்கியமானது குழந்தை. குழந்தை முக்கியமானதாக இருக்கணும்னா அம்மா நல்லா இருக்கணும். அம்மா நல்லா இருக்கிறது தான் அந்த மொத்த செட்டப்பும். இந்த மொத்த செட்டப்பும் ஒழுங்காக நடக்குதான்னு பார்க்கறதுக்கு தான் மற்ற இந்த எந்திரங்கள்லாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ரிலீஜனோ இல்லை சயின்ஸோ இல்லை லாவோ இல்லை கவர்னன்ஸோ எதுக்கு இருக்குன்னா இந்த யூனிவர்சல் ட்ரூத்தை ஹோல்ட் ஆன் பண்ணுறதுக்கு தான் இருக்குது. இது தவறு செய்யும் போது, இது சொதப்பும் போது யார் கரெக்ட் பண்ணும்? யார் யாருக்கெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் பவர் இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் நாலேஜ் இருக்கோ அவங்க கரெக்ட் பண்ணும். அப்போ கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது சொசைட்டி அவங்கள ஆஃப் பண்ண ட்ரை பண்ணும். அப்போ நீங்கள் பார்ப்பீங்க பப்ளிக் சப்போர்ட்டுக்கு வருவாங்க. அவங்க கரெக்டாக தானே பேசுகிறாங்க, நீ எதுக்கு சும்மா இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பப்ளிக் திடீர்னு சப்போர்ட்டுக்கு வராங்க? அவ்வளோ நாள் குவைட்டாக இருந்தாங்களே, திடீர்னு என்ன ஆச்சு பப்ளிக்கு? ஏன்னா பப்ளிக் வந்து என் வேலையை நான் பார்த்துனே இருப்பேன், ஆனால் தப்பு நடந்தா நான் கேட்பேன் அப்படின்ற ஆட்டிடியூட் இருக்குது, which is good. In a very organic way everything is working properly. All we need to give is knowledge. அது எல்லாத்தையும் திரும்ப சரி பண்ணிடுது.
ஜென்ரலா பார்த்தா என்ன நடக்குதுன்னா, நிறைய இடத்துல வந்து men they leave the women with children. Like அவங்க ஒரு மூணு நாலு குழந்தைங்க இருக்கும். அதை விட்டு they start another life with another woman. அந்த உமனுக்கும் இது எல்லாமே தெரியும். அவங்க ஒரு உமன் தான். ஆனா இவருக்கு நான் மூணு நாலு குழந்தைங்க இருக்கு, எல்லாமே தெரியும். அவங்க கண்டினியூ பண்ணி அங்கே ஒரு இது அப்படியே ஸ்டார்ட் ஆகும். இது அனிமல் இதுல இருந்து இது மாதிரி வருதா, இல்லை எப்படி அது நடக்குது? அது பின்னாடி இருக்கிற psychology.
Sure, sir. Sir, as I already explained, when there is a resource, before the man identifies it, the woman will identify it. நம்ம woman woman சொல்கிறோம், but we must not underestimate the viciousness of a woman. The woman can be vicious. She is powerfulனா not only in a benevolent way, also in a malevolent way. அதனால தான் நீங்கள் சாமி கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா காளி சூழி எல்லாம் சொல்லுவாங்க, அவ கோவக்காரின்னார் சொல்லுவாங்க, அவ அழிச்சிருவா ஆத்தா வந்தா அப்படின்லாம் சொல்றதுக்கு எதுனா ரெண்டுமே முடியும். அது மென்னோட மெலவலன்ஸ் பற்றி நம்ம நிறைய பேசுகிறோம், விமனோட மெலவலன்ஸ் பற்றி சொசைட்டியில் பேசுறதுக்கான ஸ்பேசஸ் இல்லை. நிறைய டைம்ஸில் அவர் குடும்பம் இருக்குது, குட்டி இருக்குது, அதை அழிக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சும் சில பேர் அழிப்பாங்கன்னா ஏன்னா they not okay. எங்கள் லாங்குவேஜில் சொன்னால் maybe the other woman has got a personality disorder, maybe she does not understand boundaries, maybe she has some problem with her mind, maybe she needs treatment. But அந்த மேனுக்கு அறிவு எங்கே போச்சு? மென் எங்கே விழுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து எது சென்டர் ஆஃப் the யூனிவர்ஸ்னே தெரியாது, காம்பஸே இல்லாமல் கடலில் சுற்றுற மாதிரி சம்டைம்ஸ் பேர்லையா மாட்டிப்பாங்க. அப்போ ஓகே அந்த உமன் விஷயஸ் இங்கே இவர் என்ன பண்ணாரு? He had a choice இல்லை. ஏன் மென் அந்த சாய்ஸை கரெக்டாக எடுக்க மாட்டேன்றாங்கன்னா they don't ask people for help. Women வந்து ஹெல்ப்பை டக்குன்னு கேட்டுருவாங்க, இது எப்படின்னு தெரியல, இந்த ஃபார்ம்ல எங்கே கையெழுத்து போடணும், இந்த லெஃப்டா ரைட்டா எல்லாம் கேட்பாங்க. மென் வந்து கேட்டா அசிங்கம், எப்படி போய் கேட்கறது, எப்படி போய் கன்சல்ட் பண்ணுறது, ஸோ மெனி திங்ஸ். ஒரு ஒரு அரை கன்சல்டேஷன்ல சரியாயிடும். அதுக்கு ஒரு பத்து வருஷம் ஊறுகாய் போட்டு வச்சிருப்பாரு. இதுக்கு எங்க பத்து வருஷம் கழிச்சு வந்தீங்க, இது இப்பயும் சரி பண்ணியிருக்கலாமேன்னா shy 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 shy. அப்போ யார் ஷை? ஆண் ஷையா பெண் ஷையா?
ஆண் பயங்கர ஷை, அதனால நிறைய ப்ராப்ளம் அப்படியே இழுத்துக்கிட்டே போகிறது. They should cut short and start consulting and fixing problems rather than delaying it. ஏன் டிலே பண்ணுறாங்கன்னா, அந்த சோஷியல் ஸ்ட்ரக்சரில் என்னை குறைச்சி மதிப்பிட்டுருவாங்களோ குறைச்சி மதிப்பிட்டுருவாங்களோ. அன் ஏன் பெண்கள் அதுக்கு பயப்படல? நீ குறைச்சி மதிப்பிட்டேன்னு எனக்கு தெரியும், நீ நினச்சிக்கோ போ அப்படின்னு பெண்கள் நினைக்கிறாங்க. ஆண்கள் வந்து அந்த ஃபைட் இருக்குன்றதுனால they don't want to give up their status. But sometimes அந்த ஸ்டேட்டஸை சரண்டர் பண்ணுறது பெட்டர். எதில் ஜெயிக்கணும்? இன்னைக்கு இருக்கிற வாரில் ஜெயிக்கக்கூடாது, மொத்த லைஃபுக்கும் ஜெயிக்கணும்ல, அதை ஃபோக்கஸ் பண்ணுறது பெட்டர்.
உமன் வந்து பார்ட்னர் செலெக்ஷன்ல வந்து அவங்க சாய்ஸ்க்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் வந்து ரிலீஜனோ இல்லை சர்ச்சஸோ அவங்க கண்ட்ரோல் பண்ணி ஒருவேளை ஒருவனுக்கு ஒருத்தி அந்த மாதிரி ஐடியாலஜி வந்தாங்க. இப்போ வந்து ரீமேரேஜ் இதெல்லாம் கொண்டு வர்றாங்க. இப்போ அதே சர்ச்சில் வந்து டீன் மேரேஜஸ் அல்லது அபவ் எயிட்டீன் அப்படின்ற ஒரு சாய்ஸும் இருக்கு. பை நேச்சர் அல்லது பயாலஜிக்கலாக அது முன்னாடி இருந்தாலும் இப்போ நம்ம சிக்ஸ்டீன் வந்து எயிட் டுவெண்ட்டி ஒன் கொண்டு வரோம். இதை தாண்டி இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கூட ஆகலாம் இந்த டுவெண்ட்டி இயர்ஸ்ல. இந்த ஒரு லா வந்து ஒரு தனி ஒரு பெண் மேல இந்த இதை இம்போஸ் பண்றது எந்த அளவுக்கு ஏற்புடையதா இருக்கும்?
சார், இதில் நிறைய லேயர்ஸ் இருக்குது. நம்ம சொல்லுவோம்ல, அந்த காலத்துல சங்க காலத்துலலாம் எந்தையும் தாயும் யாருன்னே தெரியாது, ரெண்டு பேரும் செம்புலம் சேர்ந்து நீர்த்துளி போல சேர்ந்தாங்கன்னு சொல்லுவோம்ல. அன்னைக்கு கோர்ட்டு கிடையாது, டிவோர்ஸ் வாங்குறது கஷ்டம் கிடையாது. இந்த ஊரில் இந்த பொண்ணு இந்த பையன் கூட இருந்துட்டு பக்கத்து ஊரில் போய் இன்னொரு பையன் கூட இருந்தாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. It was very organic. She chose her life. She did not have to give accountability to anybody. Vice versa, he also did not have to give accountability to anybody. Children இருந்தால் தான் கொஷின்ஸ், சில்ட்ரன் இல்லைன்னா நோ கொஷின்ஸ். ஆனால் அந்த காலத்தில் சில்ட்ரன் எல்லாம் இவங்க ரொம்ப பேணி பராமரிச்சாலாம் ஒன்றும் வரலாறு இல்லை சார். அதாவது விட்டுட்டு விட்டுட்டு போகிறவங்க கூட இருந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம நிறைய வைல்ட் அனிமல் மாதிரி தான் நடந்து இருந்திருக்கோம். நிறைய மிஸ்டேக்ஸ் நம்ம ஏற்கனவே வரலாற்று ரீதியாக பண்ணிட்டோம். இனிமேல் அந்த மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாதுன்னா there are many ways to, நிறைய சொல்யூஷன்ஸ் இருக்குது இந்த ப்ராப்ளம்க்கு. ஒரு ரொம்ப பிளாசிபிள் சொல்யூஷன் என்னென்னா, maybe we should encourage youngsters to date. ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் ஓகே ஏர்லியாகவே கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி ஒரு வேளை குழந்தை பிறந்ததுன்னா இந்த பொண்ணு தன்னோட ஃபுல் டெவலப்மெண்ட்டும் அடைய முடியாது. She'll become a mother very early. அப்போ முப்பது வயசுக்குள்ள அவங்க வாழ்க்கையை வெறுத்துருவாங்க.
அவங்களோட சாய்ஸா
By twenty four only female brain matures. Male brain mature ஆகுதுக்கு டுவெண்ட்டி செவன் ஆகுது. அப்போ சிக்ஸ்டீன் இயர்ஸில் என்ன மெச்சூரிட்டி எதிர்பார்க்குறீங்க? She'll be in the highest peak of a teenage rebellion. பிரெயினே வேலை செய்யாது. அப்போ எடுக்கிற முடிவு எப்படி அந்த பொண்ணுக்கு சஸ்டைனபிளாக இருக்கும்?
இல்ல, நாலேஜ் பேசிஸா இப்ப நீங்க சயின்ஸ் பேஸா அவங்க சொல்றீங்க. நேச்சரா அது ஒரு ப்ரீ எக்ஸிஸ்டிங்காவே ஒரு கெப்பாசிட்டி வந்துருக்கு. அதை அவங்க
ரீப்ரொடக்டிவ் கெப்பாசிட்டி வேறு, காக்னிட்டிவ் கெப்பாசிட்டி வேறு இல்லை. ரீப்ரொடக்ஷன் பதினஞ்சு வயசுலேயே வருது.
அதான் ரீப்ரொடக்ஷன் தான் சொல்றேன். ரீப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி எனக்கு இப்ப இருக்கு.
I want go with that அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்டோ இல்ல சொசைட்டியோ
ரீப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி ஒன்று, அது மேக்கிங் டிசிஷன்ஸ்ன்றது இங்கேருந்து தானே வருது. It doesn't come from the uterus, it comes from the brain. Brain develop ஆகிறதுக்கு தான் இருபத்தி நாலு வயசு ஆகுது இல்லையா? அந்த இருபத்தி நாலு வயசுக்குள்ள அந்த பொண்ணோ அந்த பையனோ எடுக்கிற முடிவுகளை பிற்காலத்தில் அவங்களே வந்து வருத்தப்படுவாங்க, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனேன்னு நினைப்பாங்க. சில தவறுகளை நம்மளால மறுபடியும் போய் ரிகவர் பண்ணி கொண்டு வர முடியும், ரிட்ரீவ் பண்ண முடியும். சில தவறுகளை ரிட்ரீவ் பண்ண முடியாதுல்ல. அப்போ அந்த கைடன்ஸ் கொடுக்கறது யாரோட வேலை? As a society, as a family, எல்லாருக்கும் அதில் உரிமை இருக்குது, கடமை இருக்குது. Are we doing it well? No, we are not doing it well. இந்த சிஸ்டமே ஒழுங்காக இல்லாதப்போ அவங்களுக்கு மட்டும் யூனிட் யூனிலேட்டரலாக எப்படி அந்த லிபர்ட்டியை நம்ம கொடுக்க முடியும்? நிறைய இப்போ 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 இருக்கிற ஒரு நிமிஷம், இப்போ இருக்கிற பெண் சுதந்திரங்களை கூட நம்ம பெண்கள் இல்லை ஆண்கள் கூட சரியாக பயன்படுத்துகிறாங்களான்றதுல இன்னும் கேள்விகள் இருக்குது. They have it, but they don't know how to use it. It's an ongoing conversation, we'll see how it goes.
இல்ல, உனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொல்லி தரேன், உனக்கு டெவலப் ஆகல, கொஞ்சம் பொறுத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ற மாதிரி கேஸ்ட் இதா இருக்கிற அப்பா அம்மா வந்து உனக்கு தெரியாது, நான் சொல்றதை நீ செய்ய அப்படின்ற மாதிரி, அது ரெண்டும் ஒரே டோன்ல இருக்கிற மாதிரி இல்லையா?
அது கேஸ் டு கேஸ் பேசிஸில் வேரி ஆகும்ல. நீங்கள் ரொம்ப ப்ராட் கொஷின் கேட்டிருக்கீங்க. But if it's caste, whether it's caste based or not sir, it's too early to sixteen is too early to decide. இப்போ இப்படி ஓகே பரவாயில்ல அந்த பொண்ணு பதினாறு வயசுல பண்ணிக்கிட்டோம்னு சொன்னால் அது சில கேஸ்ட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வேற கேஸ்ட்டுக்கு யூஸ் இல்லாமல் இருக்கும். அவளுக்கு யூஸ் இருக்குமா இல்லையான்றது நமக்கு தெரியாது. டூ டிஃப்ரெண்ட் கேஸ்ட் இருக்கும்போது அவங்களுக்குள்ள சப் ரைவல்ரி இருக்கும் தான் சார். அந்த ரைவல்ரிக்காக இந்த பொண்ணு வச்சு அவங்க கேம் ஆடக்கூடாதுல்ல. அவ அவளுக்கான கேம் அவளே தான் ஆடணும், இன்னொருத்தருக்கான கேம் அவையே ஆடணும். திரும்ப திரும்ப அவளை இன்னொருத்தருக்கான கேம் ஆடுற ஒரு பது பதுமையாக தான் நம்ம ஆக்க பார்க்குறோம். That's not fair. Let her fight her own wars.
ஃபேமிலியை அப்ரோச் பண்ணல, நம்ம சொசைட்டி யாருமே அப்ரோச் பண்ணல. ஆனா அந்த பொண்ணால அந்த டெசிஷன் எடுக்க முடியாது இப்ப இருக்கிற லா பாலிசிஸ்.
அது நல்லது தானேன்றேன். அவளுக்கு மூளை வரும்போது அவன் முடிவு எடுக்கட்டும், நம்ம கைட் பண்ணலாம், நம்ம டிசைட் பண்ண முடியாதுல்ல. Maybe in other time with more details we'll discuss.